எங்க பார்த்தாலும் உங்க தொல்லை தாங்க முடியலைன்னு காதலை முழுக்க முழுக்க வெறுக்கிற ஒருத்தர் காதல்னால எப்படி மாறுறாரு அப்படின்றத இந்த திரைப்படத்துல ரொம்ப அழகா நடிச்சிருப்பாரு surya.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு? காலைல கொண்டு போய் விடுறதும் சாயந்தரம் போய் கூட்டிட்டு வர்றதும். நீ என்ன பாயிண்ட் பாயிண்ட் பஸ்ஸா?
இங்க பாரு, லவ் பண்ணா இதெல்லாம் செய்யணும்.
surya Trisha தன்னை விரும்புறாங்கன்னு நினைப்பாரு. ஆனா ஒரு கட்டத்துல த்ரிஷா வேற ஒருத்தவங்களை விரும்புறாங்க அப்படின்றது தெரிய வந்துரும். காதலை இந்த அளவுக்கு ஒருத்தனால வெறுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து இவர் அந்த படத்துல முழுக்க முழுக்க ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து நிறைய காதலுக்கு எதிராக வந்து வசனங்கள் பேசியிருப்பாரு. அந்த வசனங்களை கேட்கும் போதே எல்லோருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இப்படியான ஒரு பையன் இருந்தா எப்படி இருக்கும், இப்படியான பையன்லாம் இருக்காங்களா அப்படின்னு எல்லா பெண்களையுமே தேட வச்ச ஒரு கேரக்டர்னு சொல்லலாம்.
காதல்ன்றது இங்கிருந்து வரக்கூடாது, இங்கிருந்து வரணும். போ, போய் வேலையை பார்.
அது மட்டும் இல்லாம இவங்க நண்பர்களுக்கு இடையில வர்ற அந்த கேலி கிண்டல்கள் எல்லாமே வந்து இந்த படத்துல ரசிக்கிற வகையில இருந்துச்சு. mounam pesiyadhe திரைப்படத்தை முடிச்சு வச்சிருப்பாங்க நம்ம லைலா. வேகமா கார் ஓட்டிட்டு வந்து கண்ணாடியை இறக்கிட்டு ஒரு அழகான சிரிப்போட surya கிட்ட வருவாங்க.
எப்படி இருக்க Gautham? I still love you Gautham. I love you Gautham.
முக்கியமா இந்த படத்துல நம்ம யுவன் சங்கர் ராஜாவோட இசை வேற லெவல்னு சொல்லலாம். அறுபது ஆயிடுச்சு, ஆடாத ஆட்டம் எல்லாம், சின்ன சின்னதாய், என் அன்பே, இந்த பாடல்கள் எல்லாமே பட்டி தொட்டி எங்கும் ஒலித்த பாடல்கள்னே சொல்லலாம்.
அறுபது ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
இருபதுல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான்.
நமக்கு என்ன கிடைக்கும் என்பது ஏற்கனவே எழுதியிருக்கும். அதுதான் mounam pesiyadhe.
இப்பவாது சிரியண்டா பாவி.